அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சந்தன் Pandian's Homoeo கேரிலிருந்து. பொதுவாக வந்து பெண்கள் கருத்தரிக்கும் போது அந்த கருவோடு சேர்ந்து இன்னொரு ஒரு உறுப்பும் வந்து உருவாகும். அது பேர் தான் பிளசண்டா, நச்சுக்கொடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட பயன் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, தாய்க்கும் சேய்க்கும் ஒரு பாலம் மாதிரி இயங்கும். முக்கியமாக பிராணவாயு சொல்லப்படுற ஆக்சிஜன் தேவைக்கும் சரி, சத்துக்கள் வந்து குழந்தைக்கு சரியாக சேர்றதுக்கும் சரி, இது முக்கியமான பங்கு வகிக்குது. அதை தாண்டி கழிவுகளை வெளியேற்றதுலையும் இது முக்கிய பங்கு வகிக்குது. இது வந்து குழந்தை பேர் பெற்றெடுக்கும் போதே வந்து அது வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஆனால் சில பேருக்கு இது தங்கும். அதை தான் ரீடைன்டு பிளாசண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பொதுவாக கர்ப்பப்பை வந்து இந்த மாதிரி குழந்தை பிறக்கும் போது சுருங்கும், குழந்தையை வெளியே தள்ளுறதுக்கு. அந்த நேரத்தில் நச்சுக்கொடியும் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். இது சரியாக சுருங்காமல் இருந்துச்சு அப்படின்னா நச்சுக்கொடி அங்கேயே தங்கிடும். இன்னொரு நச்சுக்கொடி வந்து கர்ப்பப்பையோட நல்லா ரொம்ப அடர்த்தியாக சேர்ந்துருச்சு அப்படின்னா அதன் மூலியமாக வந்து வெளியே வராது. அதுக்கப்புறம் செர்விக்ஸோடைய கான்ட்ராக்ஷன், இது வந்து கர்ப்பப்பையோட வாயின்னு கூட சொல்லலாம். இது வந்து அந்த குழந்தை பெற்றெடுக்க முடிஞ்ச உடனே அது மூடிடுச்சு அப்படின்னா இந்த நச்சுக்கொடி அதிலே தங்கிரும். இதனால என்ன தொந்தரவு வரும் அப்படி பார்த்துட்டோம்னா, போஸ்ட் பார்ட்டம் ஹெமரேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தையை பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் அந்த கழிவுகளோட சேர்த்து ரத்தம் வந்து வெளியே போயிட்டே இருக்கும். இது ரொம்ப நாள் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அதோட சேர்த்து வயிற்று வலி வந்து பயங்கரமா இருக்கும். இதை பொதுவாக வந்து கருவி வச்சு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஹோமியோபதியில் இதற்குன்னு ஒரு பொதுவான ஒரு மருந்து இருக்கு, பல்சட்டிலா முப்பது. இது மூன்று வேளையும் நான்கு உருண்டைகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுங்க. மருத்துவரின் பரிந்துரை கேட்ட மாதிரி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. தேவைப்படுறவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பை வேற ஏதாவது விஷயங்கள், வேற ஏதாவது தொந்தரவு பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.